எந்த ஒரு ஜாதகரும் தன் சம்பாத்தியத்தின் மூலம் வரும் பணத்தில் யார் பெயரில் சொத்து வாங்க வேண்டும் என்பதை அந்த ஜாதக அமைப்பை முடிவு செய்திருக்கும். தன் பெயரிலா, மனைவியின் பெயரிலா, தாய் தந்தையர் பெயரிலா, தன்னுடைய குழந்தைகளின் பெயரிலா என்பதை அவைதான் வழிநடத்துகின்றன. பிறர் பெயரில் சொத்து வாங்கிய பின் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நாம் தவறு செய்து விட்டோமோ என்று அந்த ஜாதகரையே எண்ண வைக்கும். நண்பர்களும் உறவுகளும் ஏன்பா இப்படி செஞ்சிட்டியே, உனக்கு புத்தி கெட்டு போச்சா என்று அங்கலாய்ப்பர். ஆனால் ஜாதகமும் தசா புத்தியும் தான் அந்த ஜாதகரின் புத்தியையும் வழிநடத்துகிறது என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை, அந்த ஜாதகர் உட்பட. இந்த ஜாதகரை என்னுடைய ஜோதிட நண்பர் ஒருவர் பரிந்துரைத்து தீர்வுகளை கேட்டிருந்தார். ஜோதிடர் நண்பர் எந்த ஒரு விஷயத்தையும் முன் சொல்லவில்லை. ஜாதகர் பல பண குடும்ப பிரச்சனைகளில் சிக்கியுள்ளார் என்பதை ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே புரிந்து கொள்ள முடியும். ராசி மற்றும் நவாம்ச கிரக நிலைகள் பாதசாரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஜாதகர் 1973 டிசம்பர் மாதம் பிறந்தவர். கேதுவின் தசையில் 2 வருடம் 10 மாதங்கள் இருக்க பிறந்தவர். ராகு தசையின் குரு புத்தியில் சந்திர அந்தரத்தில் என்னிடம் தொடர்பு கொண்டார். கல்வி நிறுவன அதிபர், இன்னும் பிற. அவரின் பல விஷயங்களுக்கு பலன்கள் சொல்லப்பட்டன. எது தீரும் தீராது என்பன குறிக்கப்பட்டன. காலங்களும் வரையறுக்கப்பட்டன. அதில் ஒன்று, இவர் அடுத்தவர்கள் பெயரில் வாங்கிய benami சொத்துகள். கிரக பாவக அமைவிடங்களுடன் சாரத்தை பார்ப்பதுடன் பார்வைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பேன். இது எனது வழக்கம். விருச்சிக லக்கணத்தில் 10ஆம் தேதி சூரியன், உடன் 8, 11 புதன் திக்பலம், 2ஆம் இடத்தில் ராகு, 3ஆம் இடமான சனி வீட்டில் 7, 12 சுக்கிரன், 2, 5 குரு நீசம், 6ஆம் இடத்தில் லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி, சுக்கிரனுக்கும் குருவுக்கும் இடம் கொடுத்த சனி 8ஆம் இடத்தில் கேதுவுடன் இணைந்துள்ளார். 10ஆம் இடத்தில் பாதகாதிபதியும் பாக்கியமாதிபதியான சந்திரன். இவற்றின் தொடர்புகளையும் பார்வை தொடர்புகளையும் வைத்து 7ஆம் இடத்தை நீசகுருவும் சூரியனும் புதனும் பார்வையிடுவதால், சார் நீங்கள் மனைவி குழந்தைகள் பேரில் அல்லாமல் வேறு நபர்கள் பேரில் சொத்துக்கள் வாங்கியிருக்கிறீர்களா? அந்த சொத்துக்கள் தற்போது சிக்கலில் இருக்கிறதா என்று கேட்டேன். அவரும் ஆமாம் சார், அந்த பிரச்சனைகளோடு மற்ற பிரச்சனைகளையும் கேட்பதற்காகத்தான் உங்களை தொடர்பு கொண்டேன் என்றார். குறைந்தது 3 நபர்களின் பேர், அதாவது நண்பர்கள் பேரில் வெவ்வேறு இடங்களில் நிலங்களை வாங்கியிருக்க வேண்டும் என்றேன். அவரும் கேரளா, கர்நாடகா உட்பட 4 இடங்களில் 4 நபர்களின் பேரில் இடம் வாங்கியிருப்பதாக கூறினார். திரும்பவும் 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் ஆயுள் அதிபதி 7, 12ஆம் அதிபதியுடன் இணைந்த நீசகுரு பார்வை, சூரியன் பார்வை, 1, 6 செவ்வாய் தொடர்பு கொள்ளும் 9ஆம் இடம், 12ஆம் இடம் லக்னம், இவற்றை வைத்து அதில் ஒருவர் சமீபத்தில் இறந்து விட்டாரா என்று கேட்டேன். ஆம் என்றார். அந்த நபருடைய பேரில் 7 ஏக்கர் மலைப்பாங்கான இடங்களில் இடம் வாங்கியுள்ளார். பசுமையான இடம், கோடிகள் பல.
மற்றவர்கள் உயிருடன் உள்ளனர். இவரை இப்படி செயல்படுத்த வைத்த கிரகங்களுடைய இன்னொரு ஹைலைட் என்னவென்றால், இரண்டாம் இடத்தில் ராகுவுக்கு இடம் கொடுத்த 2-5 நீச குரு 7-12 சுக்கிரனுடன் இணைந்ததால் பினாமியாக செயல்படும் நண்பர்களிடம் இந்த சொத்துக்களை நீங்களே வாங்கியதாக கூற வேண்டும், எனது சொத்துதான் என்று யாருக்கும் தெரியக்கூடாது, உங்கள் மனைவி உட்பட என்று கூறியிருக்கிறார். ஜாதகர் சொல்லியதை வேதவாக்காக எடுத்துக்கொண்ட நண்பர்களும் அப்படியே தம் குடும்பத்தாரிடம் தன்னுடைய சொத்துதான் என்று தீர சொல்லியிருக்கின்றார். ஒரு வாய்ப்பு கிடைத்தால் விட முடியுமா? பாக்கிய பாதகஸ்தானத்தை தொடர்பு கொண்ட ஆறாம் இட செவ்வாயும் நீச குருவும் தத்தம் வேலையை சரியாக செய்தனர் என்றாலும் எட்டாம் இடத்திலிருந்து கேதுவுடன் இணைந்து பாதகாதிபதி பாக்கியாதிபதி பார்த்த சனியும் சரியாக வேலை செய்துவிட்டனர். இறந்த அந்த பினாவி நண்பரின் மனைவியிடம் இவர் விசாரித்தும் விசாரிக்க முடியாமலும் அவதிப்பட்டு விசாரித்த போது அவர் மனைவி சொன்னது, அவர் சம்பாதித்து வாங்கிய சொத்துதான், ஆனால் எப்படி சம்பாதித்தார் என்று தெரியாது என்று கூறிவிட்டார். இந்த ஜாதகரிடமோ அந்த சொத்து தன்னுடையதான் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. என்ன செய்வது என்றார். என்ன செய்வது என்று நானும் கிரகங்களிடம் பார்த்தேன். அந்த சொத்தை விட்டுவிட்டு மற்ற சொத்துக்களை கைப்பற்ற பாருங்கள் என்றேன். அதற்கான கால சூழ்நிலையும் தசாபுத்தி அமைப்புகளையும் எடுத்து கூறினேன். இவரை இப்படி செய்ய வைத்தது சந்திர தசையின் இறுதி சில புத்திகளும் செவ்வாய் தசையின் ஆரம்ப சில புத்திகளும் தான். பினாமிகளின் பெயரில் இவர் வாங்கிய சொத்துக்களின் மதிப்பு 50 கோடி ரூபாய் வரை இன்று இருக்கும் என்றார். நல்ல வழிவகைகளில் சம்பாதித்ததுதான், அதில் சந்தேகப்பட தேவையில்லை. ஏனெனில் ஜாதகம் அப்படிதான் இருக்கிறது. பினாமிகளை உருவாக்குவது, நிர்வகிப்பது, நிர்ணயிப்பது எல்லாம் எட்டாம் இடமும் எட்டாம் அதிபதியும் தான். எட்டாம் இடத்தில் நிலத்துக்குரிய மூன்றாம் அதிபதியும் சொத்துக்குரிய நான்காம் அதிபதியான சனி கேதுவுடன், லக்ன பாவத்தில் 10ஆம் இட சூரியனுடன் எட்டாம் அதிபதியான புதன் திக்பலம். இந்த லக்னத்திற்கு பெரும் எதிரியான பாவியான புதன் பெரிய வேலையை பார்த்து விட்டார். அதுவும் லக்னாதிபதி செவ்வாய் தன்னுடைய ஆறாம் வீட்டிலிருந்து தன்னுடைய லக்னத்தில் உள்ள புதனும் சூரியனையும் பார்க்கிறார். இதற்கு லக்னாதிபதி தான் காரணம் என்றாலும் எட்டாம் அதிபதி புதன் தான் மூல காரணம்.